எனக்கெல்லாம் சிறகுகள் இருந்ததை நினைவூட்டிய கவிதை கவிஞர் வெண்ணிலா அவர்களை பேச அழைக்கிறேன்.
அனைவருக்கும்.
இனிய மாலை வணக்கம். இந்த மேடையே ஒரு கலவையான மனநிலையோடு வெவ்வேறு தளங்களில் இயங்கிக் கொண்டிருக்கிற ஆளுமைகளோடு பகிர்ந்து கொள்வது மிக நெகிழ்ச்சியான ஒரு அனுபவமாக இருக்கிறது. அருள்ஜோதியினுடைய தந்தை ஓடி ஓடி வேலை செய்து கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு என்னுடைய முதல் தொகுப்பு வெளியீட்டு விழாவிற்கு கருப்பு சிவப்பு துண்டை தோளின் குறுக்காக போட்டுக்கொண்டு சென்னை பிலிம் சேம்பரின் அரங்குக்குள் நடந்து கொண்டிருந்த என்னுடைய அப்பா நினைவுக்கு வருகிறார். அவருடைய அம்மா அருள்ஜோதியின் நண்பர்கள் வெளியில் செல்ல இருக்கின்ற காரணத்தால் புத்தகத்தை வாங்கி வந்து அவரிடம் கையெழுத்து பெற்று கொண்டு அவர்களிடம் கொடுக்கின்ற காட்சி. எழுத்துக்காக தங்களுடைய மகளை மகனை கொண்டாடும் குடும்பங்கள் கிடைப்பது என்பது அரிது. அவ்வகையில் அருள்ஜோதி என்னைப் போலவே ஆசீர்வதிக்கப்பட்டவராக நான் நினைக்கிறேன். அமெரிக்காவிலிருந்து அவருடைய கணவரும் மகனும் அனுப்பிய வாழ்த்து அதையே சொல்லுகிறது. இப்படியான ஒரு பின்னணியிலிருந்து எழுத வருவது என்பது பெரிய சவால் கூட இல்லை, ரொம்ப ரசனையானதுன்னு நினைக்கிறேன். அதனால அருள்ஜோதிக்கு எழுத்தும் அவருடைய பணியை போல படிப்பை போல ரசனையானதாகத்தான் இருக்கும். எங்கள் பேரன்புக்குரிய இமயம் அவர்கள் முத்தத்தை எச்சில் என்று சொல்லி அமர்ந்திருக்கிறார். கற்பூரம் நாருமோ, கமலப்பூ நாருமோ, திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ, மறுபொசித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கே என்ற ஆண்டாளினுடைய பாடலை முத்தத்தின் சுவைக்காக, முத்தம் என்பது வெறும் எச்சில் அல்ல, இரு உயிர்கள் சங்கமிப்பதற்கான உயிர் முடிச்சு என்று சொல்லி இந்த என்னுடைய உரை உரையெல்லாம் சொல்ல முடியுமான்னு தெரியல. ஏன்னா ஒரு கவிதை புஸ்தகத்துக்கு பேசுறதுல இருக்கிற பிரச்சனை வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதுல இருக்கிற முக்கியமான கவிதைகளை எப்படியும் முதல்ல பேச வரவங்க பேசி முடிச்சிருவாங்க. பாலா சார் அதை ஆரம்பிச்சிட்டாரு. அவரு எதிர்பார்க்காம அவர் தான் முதல் பேச்சாளரா இருந்தா கூட எடுத்த உடனே சிக்ஸர் ஃபோர் அப்படின்னு சொல்லி அவரு முடிச்சிட்டாரு. கவிதை குறித்து இமயம் என்ன பேச போறார் அப்படின்னு நாங்க ஆர்வமா இருக்கும்போது பதினாலாவது சுட்கேஸ்ல இருந்து எல்லா கவிதையும் இமயம் சொல்லிட்டாரு. வெயிலுக்கு முன்னாடி பேசிடலாம் அப்படின்னு நான் முயற்சி பண்ணிட்டே உட்கார்ந்துட்டு இருந்தேன். ஆனா வெயில் முந்தி மீதி இருக்கிற கவிதைகளையும் பேசி முடிச்சிட்டாரு. எனக்கு அடுத்து வரப்போற கரீமும் இளங்கோ கிருஷ்ணனுக்காகவும் அனுதாபப்பட்டு நான் சில கவிதைகளை விடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பொதுவா இந்த எழுத்து, எழுத்து வாழ்க்கை ஏன் எழுதணும் அப்படின்றத குறித்து பேசலாம். அருள்ஜோதி எந்த இடத்துல இன்னைக்கு வந்து நிக்கிறாங்க அப்படின்றது குறித்து பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் ஏன் எழுதணும் அப்படின்ற கேள்வி இமயம் அதை தொடங்கினாரு. அதே கேள்வியை நான் கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் எழுதணும்? தமிழ்ல இது வரைக்கும் எழுதப்பட்ட சங்க இலக்கியம் நமக்கு தெரிஞ்சு, அதுக்கு முன்னாடி இன்னும் எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இலக்கியம் இருக்குன்னு தெரியல. நாம் அறிந்த சங்க இலக்கியம் தொடங்கி காப்பிய காலம், பக்தி இலக்கியத்துக்கு பிறகு பாரதியினுடைய வசன கவிதைகள்ல இருந்து இருபதாம் இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டு வரைக்கும் வந்துட்டோம். ஆனா வந்து இத்தனை ஆயிரம் நூற்றாண்டுகள் எழுத படைப்புகள் எழுதப்பட்ட பிறகும் இன்னைக்கு அருள்ஜோதியோ நானோ வந்து ஒரு கவிதையை, ஒரு படைப்பை ஏன் எழுதணும்? சங்க இலக்கியத்தில் எழுதப்படாத ஏதாவது ஒரு புது சொல் எங்களுக்கு தெரியுமா? அல்லது ஒரு தமிழில் ஒரு புது வாக்கியத்தை நாங்க வந்து உருவாக்கி வச்சிருக்கோமா? அப்போ புதுசா இல்லாத ஒரு விஷயத்த ஏன் எழுதுறோம் அப்படின்றதான் முதன்மையான ஒரு கேள்வியா பாக்குறேன். அப்போ எழுதணும் அப்படின்ற அந்த செயல்பாடு வேற என்னென்ன விஷயங்களுக்காகலாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அதை ரெண்டு விதமா பிரிச்சுக்கலாம். ஒண்ணு, எழுதுகின்ற தனிநபர் சார்ந்து அந்த எழுத்து அவங்களுக்கு என்னவா இருக்கு அப்படின்றது. ரெண்டாவது, ஒவ்வொரு மொழிக்குமான ஒரு மரபு இருக்கு. அது ஒரு இலக்கிய மரபு, நுண்கலைகள் சார்ந்த ஒரு மரபு இருந்துகிட்டே இருக்கு. அப்ப எழுத்து தனிநபர் சார்ந்து அப்படின்னு பார்க்கும்போது அது அவங்களுக்கு என்னவா இருக்கு அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா, நான் என்ன பொறுத்த வரைக்கும் என்ன பாக்குறேன் அப்படின்னா, எழுத்து தான் என்ன சீர்திருத்திக்கிட்டே வருது. இந்த எழுத்தின் மூலம்தான் நான் ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்துல பிறந்து பெரிய அளவுக்கு கல்வி சார்ந்த பின்புலங்கள் இல்லாத ஒரு குடும்பத்தில இருந்து வந்து வாசிப்பின் மூலமாகவும் எழுத்தின் மூலமாகவும் என்ன நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா சீர்திருத்திக்கிட்டே வந்திருக்கேன். எப்படி வந்து ஒரு சிற்பி ஒரு பாறைய வந்து உடைச்சி கொஞ்சம் கொஞ்சமா அதை வந்து ஒரு சிற்பமா மாத்துற மாதிரி, அது ஒரு முழுமையான செயல்பாடு. இப்ப முடிஞ்சிருச்சான்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் என்னை வந்து செதுக்கிக் கொள்வதற்கு எழுத்துதான் எனக்கு வந்து பின்புலமாக இருந்திருக்கு.
அமர்ந்திருக்கக்கூடிய படைப்பாளர்களே, ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிக்கிறேன். யாரும் பதட்டப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். அதிகபட்சமாக ஒரு பத்து நிமிஷத்தில் என்னுடைய உரையை நிறுத்திக்கிறேன். ஏன்னா எனக்கு அப்புறம் கடைசி மிடரை குடிப்பதற்காக தோழர் இளங்கோ இருக்கிறார். அவருக்கு கிடைக்குமா என்றும் தெரியாது. காலி போத்தலோடு தான் நாம் இங்கிருந்து கிளம்ப போகிறோம்.
ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம தாமியசா கூட்டங்கள்ல நடக்கும் பொழுது ஒரு விஷயத்த தெளிவாக சொல்லிடுவோம். இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வரக்கூடியவங்க கட்டாயம் புத்தகங்கள் வாங்கி போங்க அப்படின்னு சொல்லிடுவோம். சரி, வாங்காம போனா என்ன ஆகும் அப்படின்னா ரத்தம் கக்கி சாவிங்க என்று அறிவிப்போம். எல்லோருக்கும் அவரவர் உயிரின் மீது பயம் இருக்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் தோழர் ஜீவகரிகாலன் அவர்களும் பொட்டியோடு வந்து சேர்ந்திருக்கிறார். அவர்கள் காலி பொட்டியோடு போக வேண்டும், அதாவது பணப்பொட்டியோட போகணும், புத்தக பெட்டி என்பது காலியாக போக வேண்டும் என சொல்லி இந்த அரங்கில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். அது ரொம்ப ஒரு எல்லோரும் எப்போதும் அதை மனசுல அப்படியே வச்சுட்டு தேக்கி வைத்துக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக நாம் தினசரி பார்க்கக்கூடிய பிரச்சனையை அவர் இப்படி இந்த மொழியில் அவர் முன்வைக்கிறார். ஆம், பதட்டமாகவே இருங்கள். யாரெல்லாம் பாலியல் வன்முறை சீண்டல் செய்தீர்களோ நீங்கள் எல்லாம் பதட்டமாகவே இருங்கள் என்று அந்த சொல்வார். நீங்கள் தேர்வு எழுதியிருந்தால், நல்ல வார்த்தை, நீங்கள் தேர்வு எழுதியிருந்தால் தீர்ப்பெழுத வேண்டிய நேரம் இது. உங்கள் தேர்வு தாளுக்காய் பதட்டமாய் காத்திருங்கள். நாளை ட்விட்டரில் உங்கள் பெயரும் வரக்கூடும். உங்களுக்காய் உலகமே மதிப்பெண்ணிடும் நேரம் இது. வர்ணம் பூசிய அழகிய உங்கள் முகத்திரை கிழியும் போது உள்ளிருக்கும் அழுக்கு தன் கோரப்பில் காட்டி சிரிக்கும் வேளை இது. அக்கணமே நீங்கள் உங்களை வெறுக்கக்கூடும். உங்கள் மகள் உங்களை விட்டு வெகு தூரம் செல்லக்கூடும். ஆயத்தமாயிருங்கள். இத்தனை வருடம் இத்தனை வருடம் இறுக கட்டியிருந்த வாயின் முடிச்சுகள் அவிழ்ந்து அவள் பேசத் துவங்கையில் உங்கள் நாட்டாமை சொம்புகள் வெளியில் உலவ ஆரம்பித்து விடுகின்றன. அவற்றையெல்லாம் கண்டு ஒளித்துக் கொள்ளும் முனைப்பில்லை அவள். கொடிய உங்கள் கரங்கள் அத்துமீறிய அந்த கணங்களில் உறைந்து போன விஷயத்தை வெளியில் துப்ப கிடைத்த அந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட அவள் தயாராயில்லை. உங்கள் விரல் தீண்டிய பூரானை வெளியில் விட்டால் நிம்மதி அவளுக்கு. கடைசியாக அந்த கவிதை இப்படி முடிக்கிறார். முகமூடிகள் கிழிக்கப்படுவது என்பது காலத்தின் கட்டாயமாக இருக்கும். நீங்கள் குற்றம் எனும் தேர்வு எழுதியிருந்தால் தீர்ப்பெழுத வேண்டிய நேரம் இது என்று அந்த கவிதை முடிக்கிறார். ரொம்ப ரொம்ப கனமான ரொம்ப சுமையான ஒரு கவிதை. அந்த கவிதையில நான் வந்து சில முக்கியமான பகுதிகளை மட்டும்தான் வாசிக்க காமிச்சேன். மீண்டும் அதை முழுமையாக நீங்கள் வாங்கி வாசிக்கும் பொழுது இந்த இந்த குழந்தைகள் மீது நடத்தக்கூடிய இந்த வன்முறை இருக்குல்ல, அண்மையில வந்து ஒரு குழந்தை, ஒரு அஞ்சு ஆறு வயசு இருக்கக்கூடிய குழந்தை, பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பையன் வந்து இதே மாதிரி பாலியல் சீண்டல் செய்யறான். அந்த குழந்தை கத்தும் போது என்ன பண்றாங்கன்னா, இந்த கத்தி ஊற கூட்டிடுவான்னு சொல்லிட்டு அந்த குழந்தையோட வாயை அடைச்சுக்கிறான். அடைச்சிட்டு அந்த குழந்தைய கத்தாத கத்தாத அது துள்ளுது. அந்த குழந்தையோட சேர்ந்து அப்படி செவுத்துல அடிச்சு தேய்க்கிறான்.
அந்த குழந்தை மண்டையில் அடிச்சு ஒரு மாதிரி மண்டை கலங்கி அந்த நீதிமன்றத்தில் வந்து சாட்சி சொல்வதற்காக அழைச்சி வச்சிருந்தாங்க. அப்புறம் நம்ம நம்ம தோழர் ஒருத்தர் கூப்பிட்டு சொன்னதுக்கப்புறம் நான் கோர்ட்டுக்குள்ளேயே இருந்தனால நான் ஓடி போய் நான் போய் பார்த்தேன். அவங்க கூட முடிச்சுட்டு போற வரைக்கும் கூடவே இருந்தேன். அந்த குழந்தை எந்த ஆண்களை பார்த்தாலும் அப்படி நடுங்குது. ஒரு ஆறு வயசு குழந்தை எந்த ஆண்களை பார்த்தாலும் அப்படி நடுங்குது. ஒரு குழந்தை தான் வாழ்வதற்கு தகுதியான உலகம் இது இல்லை என்று பயப்படும் அளவுக்கான ஒரு சூழலை இந்த சமூகம் ஏற்படுத்தியிருந்தால் என்ன மாதிரியான ஒரு சமூகத்தை நாம் உருவாக்கி விட்டிருக்கிறோம்? ஒரு நேர்மையான ஒரு அறமற்ற ஒரு சமூகத்தை உருவாக்கி நாம் என்ன செய்து கிழிக்கப் போகிறோம் என்ற ஒரு கேள்வி நான் முன்வைக்கிறேன். நண்பர்களே, எல்லாவற்றையும் தனது கவிதையின் வழியாக தோழர் அருள்ஜோதி அவர்கள் பேசியிருக்கிறார். இதில் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் நான் எதிர்பார்த்த ஒன்று இல்லை, அதை வந்து விமர்சனமாகவே நான் முன்வைக்க விரும்புகிறேன். அது ஒரு இடத்துல வந்து இந்த பிரச்சாரங்கள் குறித்த ஒரு கவிதையில் அதை வந்து தொட்டி காட்டு போகிறார். ஆனால் அதை விரிவாக இன்னும் பல க கவிதைகளில் அவருடைய வருங்காலங்களில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது அமெரிக்காவில் ட்ரம்ப் என்பவர் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு அங்கிருக்கக்கூடிய கருப்பின மக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எப்படியான உளவியல் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது என்பது குறித்து எழுதப்பட வேண்டிய மிக முக்கியமான படிப்பு என்று நினைக்கிறேன். வில்கர்சன் அவர்கள் எழுதிய சாதி நமது அதிருப்திகளின் தோற்றுவாய் என்ற ஒரு மிக முக்கியமான ஒரு புத்தகம் எதிர் வெளியீட்டில் சமீபத்தில் வந்திருக்கு. ஒரு பெரிய புத்தகம். அங்க இருக்கக்கூடிய ஒரு கருப்பின பெண் ஆஹ் இவரு ட்ரம்ப் வந்ததுக்கு பின்னாடி எப்படியான உளவியல் சிக்கலையும் தாக்குதல்களையும் நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்று ஒரு ஆய்வு செய்கிறாங்க. அந்த ஆய்வினுடைய முடிவு எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் ஆரிய சித்தாந்தம் தான். இந்த ஆரிய சித்தாந்தம் எங்கிருந்து வந்தது என்றால் இந்தியாவிலிருந்து வந்தது. எங்க எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இந்தியா தான் என்று அந்த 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 தொகுப்பு என்பது சொல்லி முடிக்கிறது. நண்பர்களே, யாரை கண்டாலும் துப்பாக்கி எடுத்து சுட்டுக் கொள்ளுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று இங்க இருக்கக்கூடிய இதே இனவாத தன்மையும் பாசிச சிந்தனையும் எப்படி அமெரிக்கா முழுக்க பரவி இருக்கிறது, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு அது எவ்வளவு மாதிரியான பாதிப்புகளையும் எவ்வளவு கொடூரங்களையும் நிகழ்க்கிறது என்று ஏராளமான செய்திகள் அந்த புத்தகங்களில் அடங்கி கிடக்கிறது. அந்த துயரங்களையும் எழுத வேண்டியது ஒரு படைப்பாளரின் அடிப்படை கடமை. அதை வரக்கூடிய காலங்களில் அருள்ஜோதி அவர்கள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவருக்கு எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
படிச்சிருக்கேன்னா மடிச்சு வச்சிருக்கேன். இதுல இருக்கக்கூடிய எல்லா கவிதையும் நிச்சயம் என்னால் வாசிக்க முடியாத பத்து நிமிஷம் இருக்கிறதுனால இதில் ஒன்று ரெண்டு கவிதைகளை மட்டும் நான் உங்களிடத்துல பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். அதில் ஏற்கனவே இந்த சூட்கேஸ் கவிதைகள் குறித்து நிறைய விவரங்களை எல்லோரும் பேசிவிட்டார்கள் என்பதால் அதற்குள்ள போகல. இதுல வந்து அருள்ஜோதியினுடைய எல்லா கவிதைகளுக்குள்ளும் ஒரு ஒரு காட்சி, ஒரு சிறுகதை போல அதோட அப்படியே டிராவல் ஆகிட்டே இருக்கும். கவிதைகளை எப்படி அணுக வேண்டும், எப்படி பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஒரு அட்டகாசமான வகுப்பை தோழர் வெயில் அவர்கள் எடுத்தார். அதில் அந்த நேரடியாக உரையாடல் நடத்தக்கூடிய அந்த கவிதைகளில் ஒரு பெரிய சிறுகதை, அந்த சிறுகதை வந்து அதை அப்படியே நம்மளை கையை பிடிச்சு அப்படியே அந்த சிறுகதையின் வழியாக அழைச்சிட்டு போற தன்மை என்பது பெரும்பாலான கவிதைகளுக்குள் இருப்பதை நான் காண முடியும். குறிப்பாக நீங்கள் இந்த நிகழ்ச்சியை துவக்கத்திற்கு முன்பாக ஒரு வீடியோ என்பது ஓடுச்சு. அதில் இருந்த அருள்ஜோதி அவர்களுக்கும் இந்த கவிதை தொகுப்பிற்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று ஏற்கனவே தோழர் இமயம் அவர்கள் சொன்னாங்க. உண்மையாகவே சொன்னா இந்த கவிதை தொகுப்புக்கும் அந்த அவர் வந்து அந்த உடை, அந்த டாக்டர் நடந்து வர்றது, ஸ்டெப்ஸ்ல உட்கார்றது, இப்படி இதுக்கு எது சம்மந்தம் இல்லை. இது எல்லாம் வந்து புங்கை மரம் இருக்கும், பறவை இருக்கும், தெரு இருக்கும், இடிஞ்ச வீடு இருக்கும், மரவள்ளி கிழங்கு இருக்கும், இப்படி வந்து எல்லாமே வந்து நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய விஷயமே தான் இருக்குமே தவிர அவங்களுக்கும் இதுக்கும் குறிப்பாக பாலியத்தில் நீந்துதல் இல்லை. நாம் எவ்வளவு இடத்துக்கு போனாலும் நமக்குள் இருக்கக்கூடிய இந்த பாலியம் என்பது மிக மிக முக்கியமானது. அதுதான் ஒரு எழுத்தாளனை இன்னும் அவனுடைய எழுத்தின் பால் ஒரு பெரிய ஈர்ப்பையோ அது ஒரு பெரிய வடிவத்தையோ உண்டாக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்கு. நம்ம சமயவேல் அவர்கள் எழுதிய நிலமும் புனைவும் என்ற அந்த கட்டுரை தொகுப்பில் அவள் வாழ்ந்த இடத்தில் எப்படியான வாழ்வு தன்னுடைய பால்யத்தில் இருந்தது, இப்பொழுது எப்படியாக மாறி இருக்கிறது என்று மிக முக்கியமான ஒரு ஒரு கட்டுரை தொகுப்பை கொண்டு வந்தார். அருள்ஜோதியினுடைய கவிதைகளை வாசிக்கும் போது எல்லா இடங்களிலும் அந்த அந்த பால்யத்தின் வழியாக அவர் பார்த்த அந்த நிலம், அந்த தெரு, அங்க இருக்க மக்கள், அவருடைய உரையாடல், உறவுகள், குறிப்பாக வந்து அவங்களோட அத்தை பத்தி இந்த கதைக்குள் வரும், ஆஹ் அம்மாவை பத்தி வரும், அப்பாவை பத்தி வரும். எல்லா இடத்திலும் எல்லா உறவுகள் குறித்தும் அவர்கள் பேசும் பொழுது ஒரு அழகான ஒரு சிறுகதையை வாசித்தது போல இருக்கும். அதில் இருக்கக்கூடிய ஒன்று ரெண்டு ஆஹ் கவிதைகளை மட்டும் உங்களிடத்துல நான் வந்து பகிர்ந்து நினைக்கிறேன். ஆஹ் இந்த இந்த நிகழ்ச்சி நடக்கும் பொழுது வந்து மேலையும் கீழையுமாக நடந்து கொண்டே இருக்கார் ஒருவர். நம்ம பாலகிருஷ்ணன் சார் சொல்லிட்டே இருக்கார், நடந்து கொண்டே இருக்கார். ஆஹ் எனக்கு அந்த கதை கதையை படிச்சும் பொழுது, அதுவும் அந்த க அந்த கதையை அந்த கவிதையை படிக்கும் பொழுது அது சொன்ன அந்த வார்த்தை கருத்தா அந்த ஆலமரம். அவங்க அப்பா பத்தி சொல்றாரு, டக்குன்னு அவர் வெக்கப்படுறாரு. இதான் வாழ்க்கை.
கருத்த அந்த ஆலமரம் அப்படின்னு அந்த வார்த்தை, அந்த அந்த கருத்த ஆலமரம்னு அந்த அந்த காட்சியே ரொம்ப அழகான ஒரு காட்சி. அவர் யார் வந்தாலும் அப்படி கூட்டிட்டு வந்து உட்கார வைக்கிற, மறுபடியும் வெளியே போற கூப்பிட்டு வர்றாரு. இதுக்கு நடுவுல வந்து அவங்க அம்மாவுக்கு ஒரு டியூட்டி இருக்குல்ல, அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா, யாராவது வந்து புத்தகம் வந்து வாங்கிட்டாங்கன்னா கையெழுத்து வாங்குறது வாங்கி தர சொல்லி கேட்கறாங்க. நேரா அருள்ஜோதிட்ட கொடுக்குறாங்க. அருள்ஜோதிட்ட வந்து உன்னோட ஆட்டோகிராஃப் கேட்கறாங்க, போட்டு கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி நீட்டுறாங்க. அந்த அம்மா சொல்லும் போது அந்த அம்மா முகத்துல அப்படி ஒரு வெக்கம், ஒரு புன்னகை இருக்கிறத பார்த்தேன். ஒரு குடும்ப நிகழ்ச்சியாக ஒரு புத்தக வெளியீட்டு விழாவை நடத்திய இந்த குடும்பத்தாருக்கு நெஞ்சம் நிறைய இந்த கருத்த ஆலமரத்தை பற்றியான இந்த கவிதையை நான் உங்களிடம் பகிர்ந்தேன். மொத்தம் ரெண்டு கவிதை தான், யாரும் பதற வேண்டாம். வெள்ளை உடுப்பணிந்த இந்த கருத்த ஆலமரம் கரெக்ட் தான், சோர்வடைந்ததை பார்த்ததில்லை. இன்று வரை நான் தன் விழுது பரப்பி வசந்தம் வீசி நிழல் தந்து அனைவரையும் அணைத்து வலிக்காமல் சிரிக்கும் அந்த புயலுக்கு அந்த ஆலமரம். என் கல்லூரி கால இன்ப இன்ப சுற்றுலாவெல்லாம் மடையடைத்து நீர் பாய்ச்சி வெறும் காட்டில் நீ விழித்திருந்த பொழுதுகளின் இரவுகளிலிருந்து திருடப்பட்டது அப்பா. கோலமிட எல்லோரும் ஆணையிட நீயோ தோட்டத்து கிணற்றில் நீச்சல் பழகினாய் பழக்கினாய். வாசல் தாண்ட குறிபார்க்கும் ஊரில் வானம் தாண்ட கனவுகள் வளர்த்தாய் நீ. பெண்ணடிமை பேசும் கூட்டத்தில் என் விரல் பிடித்து அரசியல் பழக்கினாய் நீ. தங்கம் சேகரிக்கும் கூட்டத்தின் தங்கம் சேகரிக்கும் கூட்டத்தின் மத்தியில் என் கோப்பைகளும் பதக்கங்களும் சேகரித்தாய் நீ. கூட்டுக்குள் அடைக்காமல் கிளியாய் வளர்க்காமல் எல்லை தாண்டி செல்லும் பருந்தாய் வளர்ந்தாய் வளர்த்தாய். பேருந்து செல்லாத ஊரிலிருந்து உன் உள்ளங்கை கொடுத்த கதகதப்பில் அமெரிக்கா வரை தனியாக பயணித்தவன் நான். நான் வழுக்கி விழுந்த தருணங்களிலெல்லாம் நான் வழுக்கி விழுந்த தருணங்களிலெல்லாம் உன் முதுகு வளைத்து நான் அறியாமல் ஏணியானாய் நீ. தோல்வியில் துவண்டாலும் நெஞ்சுருகி நின்றாலும் உன் மடிதானே எனக்கு கதகதப்பு. பல நூறு சாமியும் ஆயிரம் புத்தகமும் உன் ஒற்றை தலை வருடலில் மறந்து போகும் எனக்கு. தேவைப்பட்ட போதும் ஆசைப்பட்ட போதும் உலுக்கி எடுத்துக்கொள்ள மகள்களுக்காய் பூக்கும் அன்பெனும் ஆண் தேவதை அப்பா என்று அவருடைய ஒரு நீண்ட அந்த வாழ்க்கையும் அந்த மகளோடு அவள் வைத்திருக்கக்கூடிய ஒரு நெருங்கிய உறவும் அந்த அன்பும் அதை ஏதாவது ஒரு இடத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று தவித்துக் கொண்டே இருந்த அருள்ஜோதி தன்னுடைய கவிதை தொகுப்பில் அப்பாவை பற்றியான ஒரு கவிதை கட்டாயம் இருக்க வேண்டும் என சொல்லி அந்த கருத்த ஆலமரத்திலிருந்து ஆரம்பித்து ஒரு ஆண் தேவதை தான் என்னுடைய அப்பா என சொல்லக்கூடியது. பின்னால் அவருடைய நீண்ட தியாகமும் அதற்குள்ள இருக்கும், பெரும் வாழ்வும் அதற்குள்ள இருக்கும், பெரும் இன்பம் எல்லாம் கலந்த ஒரு ஜீவனை இந்த தொகுப்புக்குள் கொண்டு வந்திருக்கிறார்.
அருள்ஜோதி அவர்களுடைய இந்த பிரபஞ்சத்தின்கடைசிநட்சத்திரம் நூலுக்கு இந்த அரங்கத்தினுடைய கடைசி நட்சத்திரமாக பேச அழைக்கப்பட்டிருக்கிறேன். ரொம்ப நேரம் பேச மாட்டேன், பயப்படாதீங்க. ஏன்னா உண்மையிலேயே நான் எல்லா கவிதைகளும் மடிச்சு வச்சுட்டு வந்தேன். வழக்கம் போல் இந்த கவிதை நூல் பற்றி பேசுகிறப்ப எல்லாருமே அதை பேசி முடிச்சிருவாங்க. கடைசியாக பேசுகிறவங்களுக்கு பேசுறதுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாமல் சிக்கலாக மாறிடும். ஸோ கவிதைகளை பற்றி நான் பெருசாக அதில் விமர்சனமாக எதையும் பேசுறதில்லை. நான் விரைவில் அது ஒரு ஒரு பதிவாக எழுதி தரேன் நான் ஒரு நாள் அது உங்களுக்கு அது அந்த ஒரு இதை சொல்லிடுறேன். அருள்ஜோதியை பற்றி சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன் சில விஷயங்கள். அருள்ஜோதி வந்து ரொம்ப ஒரு தீவிரமான ஒரு பிடிவாதமான ஒரு ஒரு போராளி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அருள்ஜோதியை பற்றின என்னுடைய மன உணர்வு அதுதான். அருள்ஜோதியோட அதற்கு வெளியே அருள்ஜோதி வந்து ரொம்ப கைண்டான ரொம்ப ரொம்ப டெண்டரான ஒரு ஒரு மனுஷி. அது நான் உண்மையிலேயே வியந்திருக்கிறேன். ஒரு முறை நான் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்ப வந்து தமிழில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நவீன கவிஞர் ஒருத்தரை பற்றி நான் சொல்லிட்டு இருந்தேன். அவர் வந்து அவரோட கவிதைகள் பற்றி அவரோட படைப்புலகம் பற்றி சொல்லிட்டு இருந்தேன். அவங்க பேசி முடித்த உடனடியே பின்னாடியே அவங்க ஃபேஸ்புக்கில் போய் அந்த கவிஞருடைய ஃபேஸ்புக் பேஜை பார்த்துருக்குறாங்க. அந்த கவிஞர் அன்னைக்கு பார்த்து அவருடைய பொருளாதார கஷ்டங்கள் எல்லாம் எழுதியிருக்காரு. இந்த மாதிரி ரொம்ப சிக்கலாக இருக்குது, அதாக இருக்குது அப்படின்னு எல்லாம் பயங்கரமாக எழுதினோடனே இவங்க எனக்கு ஃபோன் பண்ணி நான் அவருக்கு எதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. அதான் எனக்கு அது அவர் விரும்புவாரான்னு எனக்கு தெரியலிங்க, நீங்கள் அது அவர் ஏதோ அந்த சூழ்நிலையை அதை சொல்லணும்னு நினைக்கிறாரு, அங்கே சொல்கிறாரு, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் அது அது நீங்கள் செய்கிறத வந்து அவர் விரும்புவாராங்கிறது எனக்கு தெரியல, நீங்கள் பட் இருந்தாலும் நான் அவர்கிட்ட கேட்டுட்டு நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு அப்புறம் கேட்டுட்டு நான் அவர்கிட்ட எதுவுமே சொல்லாமல் அவர்கிட்ட அக்கௌண்ட் நம்பர் மட்டும் தான் வாங்கினேன். அவரோட அக்கௌண்ட் நம்பர் வாங்கிட்டு கொடுத்தேன். அடுத்த நாள் வந்து ஒரு பெரிய தொகை வந்து அவரோட அக்கௌண்ட்டில் போட்டு விட்டாங்க. அது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப, இவங்களுக்கு அவர் யாருன்னே தெரியாது. ஒரு உரையாடலில் நான் பேசிகிட்டு இருக்கிறப்போ அவங்க அவர் ஒரு முக்கியமான கவிஞர் அப்படின்னு நான் சொல்கிறேன். அவருடைய கவிதைகளை கூட அவங்க படிச்சதில்லை. ஒரு அப்போ ஒரு ஒரு அபிமானம் தான். இளங்கோ சொன்னால் அது அதில் ஒரு இது இருக்கும், அவர் முக்கியமான ஆளாக தான் இருப்பான்ற மாதிரி ஒரு என் மேலே இருக்கக்கூடிய ஒரு அன்பு அல்லது மரியாதை. அதன் வழியாக அதை ஒரு ஒரு முறை போய் பார்த்து அவர் கஷ்டப்படுறான்னு உடனடியாக அவருக்கு ஒரு உதவி செய்யணும்னு நினைக்கிற இந்த குணம் இருக்குல்ல, இதுதான் அருள். ஒரு ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு விஷயம் அப்படின்னா உடனடியாக போய் நிற்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த மனம், இது வந்து ஒரு உண்மையிலேயே வந்து ஒரு ரொம்ப பெரிய மனசு. அது ஆக்சுவலாக பெரிய ஒரு ஒரு வகையில் கலைஞனுக்கு அடிப்படையாக தேவைப்படக்கூடிய மனங்களில் ஒன்று இந்த ஒரு இந்த இரக்க சுபாவம் அல்லது வந்து இந்த அறம், இந்த அறமார்ந்த மனம், அதுதான் அருள்ஜோதி கவிதைகளுக்கு வந்து அவ்வளோ பெரிய வலுவாக இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒரு அந்த அறத்துக்கு பின்னாடி ஒரு கோபம் இருக்கும், அறச்சீற்றம்னு சொல்லுவாங்க.
எந்த மனதுக்குள்ள அறம் இயங்குகிறதோ அந்த மனத்துக்குள்ள கோபமும் இருக்கும். கோபங்கிறது வந்து இந்த சமூகத்தினுடைய கீழ்மைகளை பார்த்து, இந்த சமூகத்தினுடைய வைப்புகளை பார்த்து, இந்த சமூகத்தினுடைய சிக்கல்களை பார்த்து, பிரச்சனைகளை பார்த்து வரக்கூடிய கோபம். இந்த தொகுப்புல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கவிதை அதுல எல்லாமே அந்த கவிதைகளில் பதிவாயிருக்கு. இது எல்லாத்தையுமே சொன்னாங்க. வெயில் வந்து ஒரு விரிவான ஒரு விமர்சன பார்வையை முன்வைத்தார். உளவியலாக அந்த கவிதை எப்படி மூன்று வகைகளாக இருக்கு, அது எப்படி வந்து மேல் மனதில், ஆழ் மனதில், அப்புறம் இந்த சப்கான்சியஸில், இந்த மூன்று மனநிலைகளிலும் எப்படி அந்த படைப்புகள் வெளிப்படுது அப்படிங்கிறதெல்லாம் வெயில் சொல்லி காமிச்சார். அப்புறம் கவிதைகளுக்குள்ள வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே என்னுடைய தனிப்பட்ட இதுதான். நான் இது எதுவுமே நான் உங்ககிட்ட வந்து ஒரு நிர்பந்தமாகவோ அதெல்லாம் சொல்ல கிடையாது. அது அது அப்படி சொல்லவும் முடியாது இல்லையா? கவிதைங்கிறது அவங்கவுங்களுடைய தேர்வு தான். நம்ம அதை வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சின்ன ஒரு ஆலோசனையாக இதை எனக்கு சொல்லலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. மற்றபடி இந்த தொகுப்பில் இருக்க கவிதைகளோடு நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாத காலமாக பயணித்து கொண்டிருக்கேன். அருளுக்கு தெரியும் அது. தொடர்ச்சியாக அந்த கவிதைகளை பற்றி பேசுறது, உரையாடுறது அப்படின்ட்டு இந்த கவிதைகளை பற்றி பல்வேறு தருணங்களில் நாங்கள் அதை பற்றி பேசியிருக்கிறோம். அதனால் வந்து அதை பற்றி நான் வேற ஒரு தருணத்தில் விரிவாக நான் பேசலாம்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே அருள் இந்த தொகுப்பு கொண்டு வந்தது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அமெரிக்காவில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தோழர் இப்படியான ஒரு தொகுப்பை கொண்டு வந்தது அப்படிங்கிறது வந்து எல்லா வகையிலையுமே வந்து ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அருள்ஜோதிக்கு என்னோட வாழ்த்து சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கொஞ்சும் போது மழை அழகு, கண்ணானே கோபப்பட்டால் வெயில் அழகு, கண்ணானே கோபப்பட்டால் வெயில் அழகு.